மகாராணி நாட்டுக்கோழி கிரேவிண்ணா.
எங்கள் அப்பா பேரே பயங்கரமாக இருக்கிற.
கேட்கும் போது ராணியே வந்து இறங்குறாங்களா
ஆ
ராஜா செய்யும் போது ராணி வராதா?
அடடே.
ஐயோ ஆட்டாங்கப்பா. மகாராணி நாட்டுக்கோழிண்ணா,
இப்போதைக்கு வெறும் கோழி கறி, இதுக்கு மேலே தான் மகாராணியாக மாற்றணும்.
ஆமாம் ஆமாம்.
பட்டை மிளகாண்ணா, தயிர்ண்ணா, நாட்டு வெங்காயம், தக்காளி, மல்லி, முந்திரி பயிறு, உப்பு, பச்சை மிளகா, மல்லி, நாட்டு செக்கண்ணா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்ண்ணா, மஞ்சத்தூளுண்ணா, வாசனை பொருட்கள்ண்ணா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சீரகண்ணா, மிளகுண்ணா, ஃப்ரெஷ் கிரீம்ண்ணா.
நல்லெண்ணா,
ஃபஸ்ட்டு வந்து வரமிளகா போடுறீங்க,
வரமிளகா,
கொத்தமல்லி.
கொத்தமல்லி விதை, மிளகு, ஜீரகண்ணா
இது எவ்வளோ அளவு? இப்போ நம்ம அறுபது பேருக்கு என்ன என்ன அளவு போட்டுட்ருக்கோம்?
ஐம்பது ஐம்பது கிராம் போட்டிருக்கேண்ணா. தனியா வந்து நூறு கிராம்ண்ணா.
என்ன அளவு?
காரம் வந்து விரும்பி அதிகமாக சாப்பிட்றவங்களுக்கு வந்து என்றைக்குமே மிளகாத்தூள் வந்து அதிகப்படுத்தக்கூடாதுண்ணா, மிளகு அதிகப்படுத்திக்கலாம்.
ம்
அப்போ நம்ம சளி போன மாதிரியும் இருக்கும், காரம் சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும்.
புரிஞ்சுது. ஆரம்பிக்கும்.
பட்டை, கிராம்பு, ஏலக்காண்ணா. இப்போ நம்மள்ட்ட இருக்கிறது பத்து கோழிண்ணா.
ம்
பத்து கோழிக்கே இவ்வளோ தான் போட்டோம்.
Okay okay.
இப்போ இதை மட்டும் வறுத்து அரைக்கணுமாம்மா சார்?
சின்ன வெங்காயம் அரைக்கணும், முந்திரி அரைக்கணும்.
முந்திரி அரைக்கணும்,
சின்ன வெங்காயம் அரைக்கணும்னா முந்திரி அரைக்கணும். இதை வந்து பவுட்ரு பண்ணிக்கணும்.
பவுட்ரு பண்ணிக்கணும்.
ஆமாம்,
விளங்குச்சா?
புரிஞ்சுது புரிஞ்சுது. அடுத்தது ஆரம்பி.
ஆற வச்சு தான் பவுட்ரு பண்ணணும். எல்லாம் மிக்சி வீணாக போயிடும். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாண்ணா.
மகாராணி எண்ணெய் ஊத்துறாருண்ணா,
நல்லெண்ணெய்,
நாட்டு சிக்கன்,
நல்லெண்ணெய் ஊத்துறாருண்ணா. நல்லெண்ணெய்.
சின்ன வெங்காயம் அரைச்சதுண்ணா,
சின்ன வெங்காயம்
ஏ
அரைச்சது சின்ன வெங்காயம் மட்டும்.
மட்டுமா? சின்ன வெங்காயம் மட்டும்.
ஆமாம், ஈர வெங்காயம்ண்ணா.
அரைச்சது யார் சாய?
ஒரு கிலோ கறிக்குண்ணா முந்நூற்றம்பது கிராம் வந்து சின்ன வெங்காயம்ண்ணா.
ம்
தக்காளி வந்து இரநூறு கிராம் போட்டால் போதும்ண்ணா.
இரநூறு கிராம் கல் உப்பு
ஆமாங்கண்ணா. ம்,
தேவையான அளவா?
தேவையான அளவுண்ணா.
என்ன மகாராணி நாட்டுக்கோழி கறிண்ணா.
ஏய், இனிமே தான்டா அது ஆக போகுது. திருப்பி திருப்பி அதே சொல்லிட்டு இருக்க.
நான் நாட்டுக்கோழி கறி போடுறேண்ணா.
ஓகே.
பேர் என்னப்பா அதுக்கா?
கோழி மகாராணி பார்த்துட்டா நேரா
மகாராணி ஆக போகுது.
இல்லையே, அதான்
கோகோ மகாராணி பார்த்துறியா?
இல்லையா, அதான் பார்க்க போகிறேன்.
மகாராணி பார்க்காதே உனக்கு கல்யாணம் ஆகிடுது. இது என்னடா கொடுமையாக இருக்குது.
பார்த்துட்டு
தயிர்ண்ணா.
உங்கள் ஃபேவரட்டா?
ஆமாம்,
சாங் ஃபேவரட் தயிரா?
தயிர் ஊற்றினா நல்லா சாஃப்டாக வெந்துடும்ண்ணா. அரை வேக்காடு வந்து கறி வேக வைக்கணும்ண்ணா. அதுக்கப்புறம் தான் மசாலாலாம் சேர்க்க போகிறோம். ஏன்னா மசாலாவெல்லாம் வறுத்து அரைச்சிருக்கிறதுனால பச்சை வாடை இருக்காது.
ம்
அதனால் இப்போ தயிர் ஊற்றிருக்கோம். தயிர் கொஞ்சம் சாஃப்டாயிரும். ஒரு அரை வேக்காடு வெந்துட்டுண்ணா. அதுக்கப்புறம்
நான் மஞ்சத்தூள் போடுறேண்ணா.
மஞ்சத்தூளா?
ஆமாண்ணா.
கொடுங்க.
பச்சை மிளகாண்ணா,
இந்த அளவுலாம் சொல்லியாச்சுல.
நம்ம வறுத்து அரைச்ச மசாலாண்ணா.
வறுத்து அரைச்ச மசாலாவா?
ம் இப்போ தூள் ஐட்டம்னு பார்த்தா மஞ்சள் தூள் மட்டும்தாண்ணா.
ஆ,
மற்றபடி எதுவுமே நம்ம எல்லாமே நம்மளா அரைச்சிக்கிறது தான். தண்ணி ஊற்றுடா. தண்ணி நம்ம திக்காக வேணும் அப்படின்போது ஒரு டம்ளர் சேர்த்தா போதுண்ணா. இல்லை நம்ம வீட்டில் கொஞ்சம் தண்ணியாக தான் சாப்பிடுவோம் அப்படின்னா ரெண்டு டம்ளர் ஊற்றிக்கலாம்ண்ணா. அதுக்கு மேலே வேண்டாண்ணா.
எனக்கு கறியில் வேறு தண்ணி இருக்கணும்.
கறியில் தண்ணி வரும். அதனால தான் நம்ம அரை வேக்காடு வேக வைக்கிற வரைக்கும் தண்ணி ஊற்றாமல் இருக்கிறோம். அந்த தண்ணி வெளியில் வந்த பின்னாடி எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம தண்ணி எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கணும்.
நான் முந்திரி அரைச்சதுண்ணா.
முந்திரி மட்டும் அரைச்சதா?
முந்திரிண்ணா, வெறும் முந்திரி மட்டும் லைட்டாக தண்ணி ஊற்றி ஃபுல்லாக நல்லா நைஸாக அரைச்சிட்டோம்.
வெறும் முந்திரி மட்டும். அரைச்சாச்சு.
அரைச்சிட்டு மகாராணிக்கு ஊற்றுறோம்.
எத்தனை முந்திரி போட்ட அதில்?
இதை ஒரு அரை கிலோன்னு நினைக்கிறேன்.
நீ எத்தனை சாப்பிட்ட?
நான் சாப்பிட்டது ஒரு ஐம்பது இருக்கும். ஐம்பது கிராம் சாப்பிட்ருக்க மாட்டேன், அஞ்சு பீஸ் சாப்பிட்ருப்பான்.
இவன் சாப்பிடாம தெரிஞ்சுதான் நாங்கள் ஏற்கனவே ஐம்பது கிராம் எக்ஸ்ட்ரா போட்டுருக்கோம்ல.
எக்ஸ்ட்ரா போட்டிருக்கீங்களா? சரி பரவாயில்ல போடு. அந்த மாதிரி தான் எக்ஸ்ட்ரா போடுங்க, எல்லாத்துலேயுமே போட்டால் தான் நல்லாயிருக்கும்.
மல்லித்தலைண்ணா.
மல்லி ஃப்ரெஷ் க்ரீமா?
ஆமாண்ணா.
ஓகே.
ஃப்ரெஷ் க்ரீம் ஊற்றுறாரா?
ஏன் அதை தான் முன்னாடியே சொன்னோம்ல.
ஆ, ஃப்ரெஷ் க்ரீம் ஊற்றுறாருண்ணா. ஃப்ரெஷ் க்ரீம் ஊற்றுறாருண்ணா.
டேய் எத்தனை தடவை நான் சொல்லுவேன்?
அது எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால ஃப்ரெஷ் க்ரீம்னு பேர் வச்சிட்டாங்களா மாஸ்டர்? ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால ஃப்ரெஷ் க்ரீம்னு பேர் வச்சிட்டாங்களா?
சொல்லுவார் அவர் இப்போ.
எதுக்கு மாஸ்டர் அதுக்கு பேர் வச்சுருக்காங்க?
ரொம்ப டயர்டாக இருக்கேன் வெயிலில், இப்போதைக்கு சொல்ல முடியாது, அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.
ஐயோ மாஸ்டர், வெயில் அடிக்குது. இப்போ நம்ம நாட்டு கோழிக்கறி சாப்பிட்றோம், எதுவும் சூட்டை கிட்ட கிளப்பிடாதா?
அதுக்குத்தான் நல்லெண்ணெய் ஊற்றுறது.
நல்லெண்ணெய் ஊற்றுறது. அப்போ மழை காலத்துலேயும் சாப்பிட்லாம்.
மழை காலத்தில் கடல் எண்ணெய் ஊற்றுவாங்க.
கரெக்டா?
அப்போ மழை வெயிலும் சேர்ந்து அடிச்சதுன்னா நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றி சாப்பிடுன்றியா, தண்ணி ஊற்றி சாப்பிடுன்றா?
நீ ஏன் சாப்பிட்றேன்ற நானு அதுதான் சொல்லு.
அப்போ ரெண்டும் சேர்ந்து இருக்கும்போது
தண்ணி ஊற்றி சாப்பிடு, எதுக்குன்ற?
தண்ணியும் ஒரு ஊறுகாய் மட்டும் வாங்கிக்க.
ஆ
உனக்கு தான் பச்சை மிளகாய் ரொம்ப பிடிக்கும்ல.
அதான் சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
உண்மையிலே ப பழைய சோறு பச்சை மிளகா உண்மையிலே இந்த டைமுக்கெல்லாம் அப்படியே ஜில்லுன்னு சாப்பிட்லாம்.
அந்த பாட்டு அந்த பாட்டு தான்டா பாடிட்டு இருப்பேன்.
ஆமாம், ஆனால் அது புதுசு ஆகாதுல்ல.
அதெல்லாம் போய் தட்டை கழுவுங்க, ரெடி ஆகி போச்சா? சாப்பிடு முதல்ல. நான் மகாராணி இறக்கி வீட்டுக்கு கூட்டு போறேன்னா
சென்றேன் சாப்பிட போகிறானா?
மகாராணிவா?
ம், வெறும் கறியை தான் வேணும்ட்டான்.
போட்டோக்கா?
ம்,
மறக்கிறாரு. கொக்கோ கொக்கோ தான் நீ போ,
கொக்கோ வந்து
கொக்கோ சாப்பிடு.
கொக்கரக்கோவா சாப்பிட்றாரு.
அனுப்பிச்சி விடுங்க மகாராணியா.
ம்
பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருக்குது மகாராணியை.
சரி, வீட்டு
மகாராஜா கேட்குறாரு வைங்க.
வீட்டுக்கு அமுச்சு விட்ருவோடா.
வீட்டுக்கு அனுப்பிச்சி விடாது,
மகாராணிண்ணா அப்படியே அரண்மனையில் இருக்க மாதிரி இருக்குண்ணா.
ம்.
வெளியில இருந்து பார்த்த மாதிரியே இருக்குதுன்றாரு. உள்ள வந்துடாத மகாராணியால். பேர் பேர் ராஜான்னு வச்சுக்கிட்டா மகாராணி உனக்கு சொந்தமா? மகாராணி நாட்டுக்கோழி சூப்பராக இருக்கு.
KK food travel சேனலையும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.